வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மேட்ச் லெஜண்ட் மேட்சோட Australia versus South Africa qualifier 2. First match cancel ஆகிடுச்சு. இந்தியா வந்து நாங்கள் பாகிஸ்தான் கூட விளையாட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுப்பு தெரிவித்ததுனால Pakistan through to the finals டைரெக்டாக வந்து ஃபைனல்ஸ்குள்ளார என்ட்ராகிட்டாங்க. இப்போ ரெண்டாவது ஃபைனலிஸ்ட் யார் அப்படின்றதுக்கான ஒரு கேள்வி தான் இன்றைக்கி. அந்த வகையில் இன்றைக்கி நடக்கக்கூடிய போட்டியானது சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடக்கக்கூடிய போட்டி. இன்றைக்கி அல்லது அந்த ஃபைனல்ஸ் ரெண்டு மேட்ச்சில் ஏதோ ஒரு மேட்ச் வந்து ஜாக்பாட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது போன்ற அரிய தகவல்களை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷனை அழுத்தி ஆள்னு கொடுத்துருங்க. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் தட்டிட்டு வீடியோவுக்குள்ளே வாங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்க்கலாம், ஓகேங்களா? சரி, ஆஸ்திரேலியா வர்சஸ் சவுத் ஆஃப்ரிக்கா. இந்த ஆஸ்திரேலியா சவுத் ஆஃப்ரிக்கா மேட்ச்சு இன்றைக்கி 31ஆம் தேதி ஜூலை மாதம் 2025 அன்றைக்கி வியாழக்கிழமை நைட்டு 9 மணிக்கு, அதாவது 4:30 நான் அவங்க நாட்டு டைமிங்க்கு நம்ம நாட்டு டைமிங்க்கு நைட்டு 9 மணிக்கு எட்ஜ்பாஸ்டோன் கிரிக்கெட் கிரவுண்ட் பிர்மிங்கம் இங்கிலாந்தில் வந்து இந்த மேட்ச் நடக்குது. ஆஸ்திரேலியா லெஜண்ட்ஸ் நல்ல ஒரு டீமு, சவுத் ஆஃப்ரிக்கன் டீம் அதை விட பயங்கரமான ஒரு ஃபார்மில் இருந்துட்டு தெறிக்க விட்டுட்டு வந்திருக்காங்க. முக்கியமாக தூணாக இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா Imran Tahir and ABD Villiers. Mostly மேட்சை அப்படியே கண்ட்ரோல்குள்ளே கொண்டு வந்துடுறாங்க. சரி, ஆஸ்திரேலியன் டீமில் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த லெவன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது S Marsh, Shaun Marsh, Chris Lynn, D Archie Short, Ben Dunk, Daniel Christian, C Ferguson, Ben Cuttings, R Kuhne, Nathan Coulter Nile, Brett Lee, Peter Siddle, S O'Keefe. இவங்களாம் வந்து ஆஸ்திரேலியன் டீமில் இருக்கக்கூடிய 11 பேர் ப்ளஸ் அந்த இம்பேக்ட் பிளேயர்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒருத்தரும் சேர்த்து. சவுத் ஆஃப்ரிக்கன் டீமில் Hashim Amla, J Smuts, H Davies, S Erwee, JP Duminy, R Rudolph, M van Wyk, Wayne Parnell, H Viljoen, D Olivier, ABD Villiers, Imran Tahir இவங்களாம் வந்திருக்காங்க. சரி, நம்ம எப்பவுமே அஸ்ட்ராலஜி ரீதியாக தான் வந்து ப்ரெடிஷன்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி கிரக அமைப்புகள் எல்லாத்தையும் வந்து பார்த்தரலாம். இன்றைக்கி வந்து மிதுனத்தில் சுக்கிரன் குரு இணைவு, கடகத்தில் புதன் சூரியன் இணைவு, சிம்மத்தில் கேது தனிச்சிருக்காரு, கன்னியில் செவ்வாய், துலாம் ராசி அதாவது சந்திரன் வந்து துலாமில் வந்து இருக்கிறாங்க, கும்பத்தில் வந்து ராகுவும் மீனத்தில் வந்து சனியும் இருக்காங்க. லக்னம் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னத்தில் தான் ஆஸ் யூஷுவல் வந்து மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ராசி வந்து துலாம் ராசி, சித்திர நட்சத்திரத்தில் மேட்ச் வந்து நடக்குது, செவ்வாயோட நட்சத்திரத்தில். சரி, இன்றைக்கி வந்து யார் யார் வந்து நல்லா ப்ளே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் இந்த கிறிஸ்லின் அவர்கள் வந்து ஓரளவு இன்றைக்கி ஃபார்முக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கிறிஸ்லின், ஷான் மார்ஷ் அவர்கள், டி ஆர்ச்சி ஷார்ட், அதை தவிர்த்து C Ferguson, Nathan Coulter Nile, Brett Lee, S O'Keefe இவங்களாம் வந்து நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கலாம். இவங்களாம் வந்து நல்லா ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக வந்து இன்றைக்கி கேப்டன் வைஸ் கேப்டனாக டி ஆர்ச்சி ஷார்ட்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓரளவு ஒரு நல்ல பிக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைனா ஷான் மார்ச் அவரு கூட நீங்கள் கேப்டன் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், ஆஸ்திரேலியன் டீமில் Shaun Marsh, Chris Lynn, D'Arcy Short, Daniel Christian அவரை கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நாதன் குண்டர்நைல், எஸ்ஓ நீஃப், பிரெட்லி அவர்கள் கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சவுத் ஆஃப்ரிக்கன் டீமில் ஜேஜே ஸ்மட்ஸ் அவர் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஜேஜே ஸ்மட்ஸ், நம்ம எப்பயும் போல் ஏபிடி வில்லியர்ஸ் அவர்கள் வந்து நீங்கள் தவறாமல் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஐ தாகிர், இம்ரான் தாகிரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதை தவிர்த்து ஜேபி டுமினி அவர்கள் இன்றைக்கி வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் ஜேபி டுமினி அவர்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹச் வில்ஜியோன் அவர்கள் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேன் பேர்னல் அவர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், ஜேஜே ஸ்மட்ஸு, ஜேபி டுமினி அவர்கள், அதுக்கடுத்து ஏபிடி வில்லியர்ஸ், இம்ரான் தாகிர் அவர்களை நீங்கள் கட்டாயம் வந்து சூஸ் பண்ணிக்கணும். ஹச் விஜியோன் அவரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இவர்களை தவிர்த்து நீங்கள் வேறு யாராவது சூஸ் பண்ணணுன்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா ஹச் டேவிஸ் அவரை கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அவரும் ஓரளவு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. கேப்டன் விசியாக இங்கே யார் யார் நீங்கள் சூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கேப்டனாக இம்ரான் தாகிர் அவர்கள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இவரை தவிர்த்து ஏபிடி வில்லியர்ஸ் அஸ் யூஷுவல் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவரும் இல்லை, நீங்கள் இன்றைக்கி வந்து ஃப்ளாப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டம் எப்பயுமே இருக்கும். ஏன்னா இந்தமாரி அன்ஆர்த்தடாக்ஸ் கிரிக்கெட் விளாட்றவங்க, அது மட்டும் இல்லாமல் இந்தமாரி தொடர்ந்து 2 செஞ்சுரி அந்த மாதிரி அடித்தவங்க அடுத்த போட்டியில் வந்து ஃப்ளாப் ஆக அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் ஹச் வில்ஜோன் வந்து இன்றைக்கி பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா நண்பர்களே? இன்றைக்கி வந்து மேட்ச் வந்து ஒரு கடுமையான போட்டியாக இருக்கும். இரண்டு பக்கமும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மேட்சாக இருக்கும். ஓகேங்களா? மறுபடியும் ஓவராலாக சொல்கிறேன், கன்ஃபியூஷன் பண்ணிக்காமல் பார்த்துக்கோங்க. Shaun Marsh, Chris Lynn, D'Arcy Short, Daniel Christian, Nathan Coulter Nile, S O'Keefe, Brett Lee அப்படின்றவங்கள choose பண்ணிக்கோங்க. சவுத் ஆஃப்ரிக்கன் டீமில் JJ Smuts, H Davies, JP Duminy, Wayne Parnell ஒரு ஆப்ஷனாக வச்சுக்கோங்க. H Viljoen, AB de Villiers, Imran Tahir இவங்களாம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க இந்த அணியில். ஓகேங்களா? கேப்டன் வைஸ் கேப்டனா டிஆர்சி ஷார்ட் சொல்லியிருப்போம். அதை தவிர்த்து எஸ்ஓ நீப் இல்லைனா வந்து பிரெட்லி கூட ஒரு நல்ல ஆப்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சவுத் ஆஃப்ரிக்கன் டீமில் இம்ரான் தாகிர், ஏபிடி வில்லியர்ஸ், அப்படி இல்லைன்னா நம்ம H Viljoen அவரை கூட நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதான் இன்றைக்கான டீமு. கொஞ்சம் பார்த்து திங்க் பண்ணி நீங்களும் உங்களோட பேட்டர்னுக்குள்ளே நீங்கள் போடுங்க. இந்த மேட்சஸ் வந்து மோஸ்ட்லி ரெண்டு மேட்ச்சில் வந்து ஒரு மேட்ச் வந்து ஜாக்பாட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து சற்று இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா இந்த சீரீஸே வந்து ஓவராலாக ஒரு ஒன் சைடட் சீரீஸாக தான் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு மேட்சஸை நம்ம வந்து நம்மளுக்கு சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? இதை தவிர்த்து இது இல்லாமல் நம்ம நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து வழங்கும். டெலிகிராம் சேனல் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன், அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாச்சும் அப்டேட்ஸ் அடுத்தடுத்து இருக்குது. இப்போ 100 லீக்ஸ் வந்து அடுத்தது ஸ்டார்ட் ஆக போகுது கம்மிங் 5th அன்றைக்கி. இன்னும் நடுவில் வந்து ஒரு 4 டேஸஸ் தான் இருக்குது. 4 டேஸ்லேயே வந்து 100 வந்து ஸ்டார்ட் ஆகும். போத் மென்ஸ் அண்ட் உமன்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம வீடியோ போடலாம். அதுக்கடுத்து எல்பிஎல் பாசிபிள் இருந்தால் எல்பிஎல் போடலாம், சிபிஎல் போடலாம். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் இணைப்பில் இருந்தால் மட்டுமே இந்தமாரி தகவல்கள் தொடர்ந்து தொடர்ந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். கண்டினியூஸாக பாருங்கள். இன்னும் நிறைய சூட்சமங்களை வந்து நம்ம அட்ரஸ்லேருந்து பயங்கரமாக இன்க்ளூட் பண்ணி மேட்சோட ஃப்ளோ எப்படி இருக்கும், இவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம கொண்டு வரலாம். ஓகேங்களா? தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆள்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். அனைவரும் வெற்றி அடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.